ரசித்துக் கொண்டிருக்கும் சூரியராங்க நிகழ்ச்சி. அண்மையில வந்து அமெரிக்காவிலிருந்து கனடா டொரண்டோ நோக்கி புறப்பட்ட விமானம் ஒன்று அப்படியே டொரண்டோ விமான நிலையத்தில் அப்படியே வந்து இறங்குது. கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளான சம்பவம் ஒன்று பதிவாயிருந்தது. புகைப்படங்களும் வந்திருந்தது, வீடியோ எல்லாம் காணொலி எல்லாம் நாங்க பார்த்திருந்தோம். பனி புயல் தானே அதிகமாக பனி புயல் பனி பொழிவு காரணமாகத்தான் சீரற்ற இந்த வானிலையால சம்பவம் நிகழ்ந்திருக்கலாம் என்று சொல்லி நாங்க நினைக்கிறோம். அப்ப அதுல இருபது பயணிகளுக்கு மேல படுகாயம் அடைந்தாங்க. உயிரிழப்புகள் எதுவும் பதிவாக இல்லை. இப்போது நானும் அந்த விமானத்துல போயிருக்கலாம் என்று எனக்கு தோணுச்சு. என்னன்னு சொன்னா, குறித்த விமான நிறுவனம் அந்த காயமடைந்தவர்களுக்கு எங்கட நாட்டு காசின்படி ஒரு ஒரு கோடி, கிட்டத்தட்ட ஒரு கோடி கொஞ்சம் கூட தான் இழப்பீடு வழங்க போவதாக அறிவிச்சிருக்காங்க. அப்ப பயணிகள் எல்லாம் இப்ப சந்தோஷத்துல இருக்கிறாங்களா? ஆக இப்போது அவங்களுக்கு நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கிறது. சரி, இப்படியே இருக்கின்ற பொழுது எங்களுடைய புனித பரிசுத்த பாப்பரசர் பற்றி அதிகமான செய்திகளை பகிர்ந்து கொண்டிருக்காங்க. உலக வாழ் கிறிஸ்தவர்கள் இப்பொழுது பிரார்த்தனைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர் நலம் பெற வேண்டும், குணமடைய வேண்டும் என்று சொல்லி நேற்றைய தினம் வத்திக்கானம் ஒரு செய்தியை அறிவித்திருக்கிறது. மருத்துவ அறிக்கைகளின்படி புனித பாப்பரசர் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்கள் நலமாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் நாங்களும் எங்களது பிரார்த்தனைகள் அவருக்கு சென்றடைய வேண்டும். நாங்களும் பிரார்த்தனைகளில் ஈடுபட்டிருக்கிறோம் நலம் பெற வேண்டும் என்று சொல்லி. இப்போது எகிப்து பக்கம் நான் போயிட்டு வரப்போறேன். உங்களை எல்லாம் அழைத்துட்டு போக போறேன். நாங்க எகிப்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அகழ்வு ஆராய்ச்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நைல் நதி அருகேதான் தீப்ஸ் மலைப்பகுதியில தான் அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் எல்லாம் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்க பழமை வாய்ந்த கல்லறை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து இந்த கல்லறை கிறிஸ்துவுக்கு முன் பதினைந்தாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு மன்னர் கல்லறையாக இருக்கலாம் அப்படி என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கல்லறையாகவும் இந்த கல்லறை காணப்படுவதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வியப்பில் ஆழ்த்தக்கூடிய செய்தியாக இந்த செய்தி காணப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பாருங்களேன், மூவாயிரத்து ஐநூறு ஆண்டு பழமையான கல்லறை ஒன்று எகிப்துல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக இது வெப்ப காலம் என்ற படினால இந்த தண்ணீர் எல்லாம் அதிகமாக இருந்து சொல்றோம் தானே. இந்த தண்ணீர் போத்துகள் போத்தல்களை வேண்டுவதில் நீங்கள் கொஞ்சம் அவதானமாக இருங்க. போலியான தண்ணி போத்தல்களை எல்லாம் தண்ணிகளை ஊற்றி போத்தல்களில் அடைக்கப்பட்டு விற்பனை செய்து கொண்டிருக்காங்க. அதுல எஸ் எல் எஸ் தர சான்றிதழ் இருக்கான்னு பார்த்து வேண்டுங்க. ஆக நேற்றைய தினம் கிட்டத்தட்ட ஏழாயிரம் தண்ணீர் போத்தல்களை எல்லாம் அகற்றி இருக்கிறாங்க. ஆக பரிசோதித்து எப்படியப்பா இதெல்லாம் பார்க்கிறேன்னு சொல்லி நீங்க யோசிக்க கூடாது. எனவே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தான் அழகா கடவுள் வந்து மூளையெல்லாம் தந்திருக்கிறார் தானே. யோசிச்சு எங்கெங்க வேண்டணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு சிந்திச்சு வேண்டி தண்ணீரை நீங்க பருகலாம். இப்படி இருக்கும் பொழுது யாழ்ப்பாணத்துல உள்ள வெதுப்பகங்கள் இப்ப பான்ற விலை அண்மையில பத்து ரூபாவால குறைச்சாங்க தானே, இன்னும் அதை குறைத்து விற்பனை செய்யாம நிறைய வெதுப்பகங்கள்ல விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அப்படி இப்ப பான்ற விலை எல்லாருக்கும் தெரியும் தானே, என்னையா கேளுங்க, ஏன் இன்னும் பத்து ரூபா குறைச்சிருக்காங்க, நீங்க அதை குறைக்காம எங்களுக்கு பழைய விலையிலேயே தாரீங்களே அப்படின்னு சொல்லி கேளுங்க. அப்படி குறைக்காத உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கலாம், முறையீடும் நீங்க செய்யலாம். ஆனா இப்ப யாழ்ப்பாண மக்கள் பேசுகின்ற பொழுது அண்ணா இன்னும் பான் பத்து ரூபாயில குறைச்சிட்டாங்க, எங்கட இடங்கள்ல அதை குறைச்சி தார மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆக நீங்க முறையிடலாம் உரியவர்களுக்கு.